Welcome to Kalanjiyam family. இப்போ வந்து மரவள்ளி கிழங்குல தோசை அதை எப்படி பண்றதுன்னு பார்த்துக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கு தோசைக்கு இதுல ஒரு கப் அரிசி எடுத்திருக்கிறேன் நான். இதுல கால் கப்புக்கும் கம்மியா உளுந்து எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சமா வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. ஒரு அரை கிலோக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த அரிசியை வந்து ஊற வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து இந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்னா போட்டு ஊற வச்சிடலாம். பாருங்க, இப்ப நம்ம அரிசி உளுந்தெல்லாம் ஊறிட்டு இது ஒரு 4 மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கு அப்புறமா மரவள்ளி கிழங்கு துருவணும். அது அப்புறமா காட்டுறேன். இது ஃபர்ஸ்ட் ஊற வச்சிடலாம். நல்லா இதை கழுவி ஊற வச்சிருங்க. 4 மணி நேரம் ஊறட்டும். 4 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் அதை என்ன பண்றதுன்னு காட்டுறேன். பாருங்க, நம்ம அரிசி உளுந்து ஊற வச்சது 4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதைய அரைச்சிக்கலாம். அது கூடவே வந்து இந்த எடுத்து வச்சிருந்த மரவள்ளி கிழங்க சீவி துருவி போட்டு அரைச்சிக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம மரவள்ளி கிழங்கு மேல இருக்கிற தோல் சீவி கழுவி எடுத்துட்டோம். இது வந்து ஒரு நல்லா துருவி வச்சு துருவி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த பெரிய கண்ணு துருவியில வச்சு துருவிக்கலாம். இதை அரிஞ்சு போட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா மாவு அரைக்கிறதுக்கு அவ்வளோ சாஃப்டா வராது மாவு. அதனாலதான் நம்ம இந்த துருவி போடுறோம். பாருங்க, இப்படி துருவிடுங்க. இப்படி துருவிடுங்க. எல்லாத்தையும் துருவிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, இப்ப நல்லா துருவி எடுத்தாச்சு இந்த மரவள்ளி கிழங்கு. இது ஒரு அரை கிலோ பக்கமா இருக்கும். நான் எடுத்த அளவுக்கு அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கிறேன் நான். இப்ப வாங்க, இது அரைச்சிடலாம். பாருங்க, நான் எடுத்த அளவுக்கு மிக்சியில தான் அரைக்கிறேன் நான். எனக்கு இதுக்கே சரியா இருக்கும். அதனால எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு நிறைய இருந்துச்சுன்னா நீங்க கிரைண்டர்ல போட்டு அரைச்சிக்கோங்க. இப்ப நான் மிக்சியில தான் போட்டு அரைக்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம மரவள்ளி கிழங்கு தண்ணி ஊற்றி எவ்வளோ நைஸா அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸா அரைச்சிக்குங்க. அரைச்சு ஊத்திக்கலாம். இப்ப பாருங்க, இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நான் அந்த அரிசியெல்லாம் கழுவி ஊற வச்சிருந்தேன். இது நல்லா ஊறி இருக்குது. அதை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்க கிரைண்டர்ல போடுற மாதிரி இருந்ததுன்னா மரவள்ளி கிழங்கு அரிசி எல்லாம் ஒன்னாவே போட்டுக்கோங்க. இப்ப இந்த அரிசியை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம அரிசி உளுந்தும் அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு உங்களுக்கு தோசைக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்ப எல்லா மாவையும் ஒன்னா ஊத்தி கலக்கி வச்சிடலாம். பாருங்க, இப்ப நம்ம எல்லா மாவும் அரைச்சாச்சு. இப்ப எல்லாம் ஒன்னா ஊத்தி கலக்கி வச்சிருங்க.
இது மாவே கொஞ்சம் கலர் மாறித்தான் இருக்கும். அரிசி மாவு மாதிரி வெள்ளை கலர் இருக்காது, கொஞ்சம் ஒரு சந்தன கலர் மாதிரி கலர் மாறித்தான் இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு போதும். இப்போ இது வந்து ஒரு 8 மணி நேரம் புளிக்க வைங்க. காலையில் அரைச்சி வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா நைட் டிஃபனுக்கு தோசை ஊற்றிக்கலாம். நைட் அரைச்சி வச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா காலையில் டிஃபனுக்கு உங்களுக்கு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, இது கொஞ்சம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தோசை ஊற்றி காட்டுறேன். பாருங்க, நம்ம மரவள்ளி கிழங்கு தோசைக்கு மாவு அரைச்சி வச்சிருந்தது நல்லா புளிச்சிருச்சு. இந்த அளவு கெட்டியா இருக்குது மாவு. இது வந்து தண்ணி ஊற்றி நம்ம தோசை பதத்துக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு நம்ம கரைச்சிக்கலாம். பாருங்க பாருங்க, நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தோசை மாவு இந்த பக்குவத்துக்கு கரைச்சிட்டேன் நான். இன்னும் உங்களுக்கு உங்க தோசை மாவு எப்படி கரைக்கிறீங்க கரைச்சிக்கங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் கரைச்சிருக்கிறேன். இப்போ வாங்க ஊற்றிடலாம். பாருங்க, தோசைக்கல் வச்சு காஞ்சிருச்சு. இப்போ இதுல தோசை ஊற்றிக்கலாம். பாருங்க, தோசைக்கு மேலே எண்ணெய் ஊற்றிக்கங்க. உங்களுக்கு வேணுங்கிற எண்ணெய். நான்ஸ்டிக் எல்லாம் இருந்தால் அதுவும் வேண்டியதில்லை. வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது மரவள்ளி கிழங்கு தோசைங்கிறதுனால நம்ம வந்து திருப்பி போட்டு எடுத்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். பாருங்க, நம்ம தோசை பின்னாடி சைடில் எவ்வளோ கோல்டன் கலர்ல வந்திருக்குதுன்ட்டு. இதை எடுத்துடலாம். பாருங்க, நம்ம கிறிஸ்பியா மொறு மொறுன்னு மரவள்ளி கிழங்கு தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் தக்காளி அரசாணிக்காய் கடையிலோட பீக்கங்காய் சட்னியோடும் பரிமாறி இருக்கிறேன். உங்களுக்கு எந்த சட்னி வேணுமோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தோசை வந்து இப்படி கிறிஸ்பியாக ஊத்துறதை விட கொஞ்சம் மொந்தமாக ஊத்துனீங்கன்னா பஞ்சு மாற நல்லா வரும், டேஸ்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க. மறக்காம எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.